Friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 2024 நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்காக நம்ம எப்படி பட்ஜெட் போடுவோம் ஜனவரி மாதத்துக்கு அப்படின்றது தான் காட்ட போகிறேன். நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து ரொம்ப அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம் 2023 வரையும் அப்படின்னா, 2024க்கு தேவையற்றதை தவிர்த்துக்கோங்க. தேவை இருக்கிறத மட்டும் நீங்கள் வந்து சேமித்து அதை வந்து நம்ம செலவாக செய்யலாம். 2024ல் நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லான விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் இப்போது 15,000 சேலரி பட்ஜெட் தான் போட போகிறேன். இதில் எங்கள் வீட்டில் எத்தனை பேருன்றதை சொல்லிடுறேன். அம்மா, அப்பா, நான், ஹஸ்பண்ட், அப்புறம் பையன், 5 பேர் இருக்கோம். அம்மா அப்பா வந்து அடிக்கடி அவங்க வீட்டுக்கும் போயிடுவாங்க. இங்கேருந்து எல்லாமே நான் வந்து அவங்களுக்கு தேவை இருக்கிற பொருள்லாம் கொடுத்து அனுப்பிடுவேன். அதனால் நான் வந்து 5 பேராக பட்ஜெட் போட்டிருக்கேன். உங்கள் வீட்லேயும் யாராச்சும் இருந்தால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஏன் அதிகமாக போட மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15,000 ரூபாயிலேயே நம்ம எல்லா செலவையும் முடிச்சிடலாம், மளிகை பொருள் எல்லாமே முடிச்சிடலாம். அதை வந்து வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. ஜனவரி மாத budget, my monthly budget 2024. First பார்த்தீங்கன்னா, நான் இதில் டிசம்பர் மாதத்துலேயே ஒரு சில விஷயத்தெல்லாம் பே பண்ணிட்டதால, கட்டிட்டதால ஜனவரி மாதம் அந்த விஷயத்தெல்லாம் எனக்கு இருக்காது. இபி பில் பார்த்தீங்கன்னா போன மாதமே நான் கட்டிட்டேன். அதனால் எனக்கு இந்த மாதம் இபி பில் வராது. அடுத்த மாதத்துக்கு 25ஆம் தேதி தான் எனக்கு இபி பில் கரண்ட்டுக்கு எடுப்பாங்க. அது வரையும் எனக்கு இபி பில் கிடையாது. அரிசி மூட்டை பார்த்தீங்கன்னா போன மாதமே வாங்கியாச்சு. இந்த மாதம் காலி ஆகாது, ஏன்னா ட்ரம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுக்காக இந்த மாதமும் நான் அரிசி மூட்டை வாங்க போகிறதில்ல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிலிண்டர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வாட்டர் ஹீட்டர் வந்து போன வருஷமே வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இதுவரையும் நான் வாங்கலை. அதையே ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதால அது ஃபுல்லாகவே போயிடுச்சு. அதனால் சிலிண்டர் எப்படி ஆயிடுச்சுன்னா, நானும் என் பையனும் வந்து குளிக்கிறதுக்காக சிலிண்டர் மேலே தான் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வில் தான் தண்ணி காய்ச்சி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் சிலிண்டர் கண்டிப்பாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். இந்த மாதமும் திரும்ப நான் சிலிண்டர் வாங்கணும். சிலிண்டர் ரேட்டு பார்த்திங்கன்னா 918 ருபீஸு ப்ளஸ் 30 ருபீஸ் அவங்க எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்காக. ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணுவேன்னு உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஆன்லைன் பேமெண்ட்காக மொத்தமாக 1000 ருபீஸ் போட்டிருக்கேன். இந்த 1000 ருபீஸில் எனக்கு மிச்சம் ஆகிற அமௌண்ட்டை எடுத்து உண்டியலில் சேமிச்சிருவேன். ஏன்னா என் பையன்கிட்ட அப்படி தான் சொல்லி வச்சுருக்கேன். என் பையன்கிட்ட வந்து காசு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலே வந்து அந்த பொம்மை உண்டியலில் போடணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கரெக்டாக எடுத்து தாமா அப்படின்ற கேட்குற அளவுக்கு சேவிங்ஸ் வந்து அவருக்கும் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வீட்டில் பசங்க இருந்தால் அவங்கக்கிட்டையும் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அவங்களுக்கும் சீக்கிரமாக வந்து அவங்க கையில் காசு கிடைக்கும்போது அதை வந்து செலவு பண்ணுறதை விட, சாக்லேட் வாங்கி சாப்பிட்றத விட இந்த உண்டியலில் போட்டு வச்சிடலாம் அப்படின்றதுக்கு அவங்களுக்கும் ஒரு மைண்ட் செட் வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காய்கறிக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து தேவையானது தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த வாரத்துக்கு ஒரு 3 காய்கறி, அவரைக்காய், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு 3 பொருள் மட்டும் வாங்கினேன் அப்படின்னா அதை வச்சு முடிச்சிருவோம். அடுத்த வாரத்துக்கு இல்லை ட்ரெயினில் என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது எதையாச்சும் ஒரு காய் வாங்கிட்டு வருவாங்க. நான்வெஜ் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு 50 ரூபாய் எறா வாங்கிட்டு போயிட்டு அவரே மீன் பிடிச்சிட்டு வந்துடுறதால எங்களுக்கு 50 ரூபாய் ஃபிஷ்ஷுக்கு அப்படின்னு செலவாகுது. அதனால் 1000 ரூபாய் போட்டிருக்கேன், கம்மியாக தான். ஏன்னா கால் வந்து ஆட்டுக்கால் வந்து 300 ரூபாய். இந்த வாரத்துக்கு இன்னும் 2024ல் ஸ்டார்ட் ஆகலை. பட் 2023ல் டிசம்பர் லாஸ்ட்டில் சண்டே வந்துச்சு இல்லையா, அந்த சண்டே வாங்கியிருந்தோம் 300 ரூபாய். இப்போதைக்கு அந்த மந்த் இந்த மந்தோட பட்ஜெட்டில் அது சேரலை. இதோட பட்ஜெட்டில் நான்வெஜ்ஜுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சேர்ந்துருக்கு அப்படின்னா 50 ரூபாய் மட்டும்தான். எறா வாங்கிட்டு போயிட்டு மீன் பிடிச்சது டியூஸ்டே இன்னைக்கு சமைக்கிறோம். நான்வெஜ் சாப்பிட்டே 2-3 மாதம் ஆகுது. அவங்க மாலை போட்டிருந்ததால சபரிமலைக்கு நான்வெஜ்ஜே தொடலை நாங்கள் ஒரு 2 மந்த்ஸாக. மளிகை பொருள் பார்த்தீங்கன்னா கிராசரி வந்து 2500 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன் 2500 ரூபான்னா உங்களுக்கு தெரியும், நம் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன் மளிகை பொருட்கள் என்ன வாங்கினேன் எவ்வளோ அப்படின்ட்டு. இப்போதைக்கு மளிகை பொருட்களுக்கு நமக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா 1860 ரூபாய் ஆயிருக்கு. எக்ஸ்ட்ரா பேலன்ஸ் இருக்குது என்கிட்ட. அதுவும் ஒரு 4 பொருள் வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த 4 பொருள் வந்து வாங்கிட்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் செலவாகும் எப்போவுமே. அந்த 100 ரூபாவும் நமக்கு ரிட்டர்ன் கிடச்சிரும், தெரியும் இல்லையா உங்களுக்கு. அந்த அரிசியை வந்து நான் வாங்க மாட்டேன், ஒரு 3 months 4 months once தான் வாங்கிப்பேன். அந்த அரிசியை கொடுத்துட்டு அந்த காசாக கொடுத்துருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நான் சேமித்து அப்படியே வச்சிருவேன். ரேஷனுக்கு வந்து செலவாகிற காசு அப்படியே வந்துடும். மாவு அரைக்க வந்து 100 ரூபாய் ஆகுது. ஏன்னா மாதத்தில் ஒரு 3 வாட்டியாச்சும் போயிட்டு மாவு அரைச்சிட்டு வந்துடுறோம். அதனால் 100 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸ் வந்து இந்த மிச்சர் ஐட்டமு அந்த மாதிரி வாங்குறதுக்கு ஏதாச்சும் இல்லை என் பையனுக்கு வேர்க்கடலை பர்ஃபி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குறதுக்காக ஒரு 500 ரூபாய் போட்டிருக்கேன். ஃபோன் ரீசார்ஜும் இந்த மாதம் பண்ண போகிறது இல்லையே, ஏன்னா போன மாதத்துக்கு நான் பண்ணியாச்சு, அதுக்கு முன்னாடி மாதம் என் ஹஸ்பண்ட் பண்ணியாச்சு. மில்க் பால் பாக்கெட்டுக்கு வந்து எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா வீட்டில் வந்து இப்போ 5 பேருன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து டீ எல்லாம் நிறைய போடுறதால 1000 ரூபாய் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருவேன் எப்போவுமே, அதையும் கொடுத்துருவோம். எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன் மந்த்லி மந்த்லி எமர்ஜென்சிக்கு சேவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அந்த எமர்ஜென்சி 1000 ருபீஸ் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன் இப்போல்லாம். மெடிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய். வீட்டில் பசங்க இருந்தால் நமக்கு எந்த டைம் எப்படி எப்படின்னு தெரியாது, அதனால மெடிக்கலுக்கு கம்பல்சரி ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னோட செலவுக்கு 1000 ரூபான்னு போட்டிருக்கேன். ஆனால் இதை வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் இந்த 1000 ரூபாய் வந்து ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றதுக்காக ஃப்ரூட்ஸில் அதை வந்து எடுத்துடுறேன்.
பழங்களுக்கு அப்படின்னு தனியாக அதை எடுத்து வச்சுக்கிறேன். என்னோடய செலவுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து மற்றது இந்த சிக்கு முடிக்கு அதுக்கு ஒரு 100 ருபீஸ் வருது. அப்புறம் இந்த பால் கவர்லாம் போடுறேன், அதுக்கு ஒரு 130 ருபீஸ் வருது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்கம்ல காசுலாம் வருது இல்லையா, அது வந்து ஏதாச்சும் திடீர்னு எமர்ஜென்சிக்கு தேவைப்பட்டால் அதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். அப்படி இல்லைன்னா அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நான் உண்டியலில் பாதி அமௌண்ட்டு போட்டு பாதி நான் கையில் வச்சுருப்பேன் அந்த மாதம் ஃபுல்லாக முடிகிற வரையும். இந்த மாதிரி சேவ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரையுமே எனக்கு 12,000 ரூபாய் ஆகுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நான் pongal shopping போன மாதத்துலேயே முடிச்சுட்டுட்டேன். அது உங்களுக்கு வந்து போன மாதம் நான் பட்ஜெட் போட்டு காமிக்காததால் தெரியல. இந்த மாதத்துலேருந்து நம்ம கரெக்டாக மந்த்லி மந்த்லி எவ்வளோ பட்ஜெட் ஆகுது என்னன்றதா பார்க்கலாம். pongal shopping முடிச்சுட்டேன். மொத்தம் 3 சாரீஸு. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 சாரீ, என் அத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ. அம்மாவுக்கு ஏன் 2 சாரின்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வைப்பாங்க இல்லையா பொங்கலுக்கு, அதுக்காக 2 சாரீ. மொத்தம் 3 வேஷ்டி. நாங்கள் வந்து ஒரு சாரீ வந்து சாமிக்கு வச்ச, ஒரு வேஷ்டி வந்து சாமிக்கு வைப்போம். அம்மா வந்து 2 வேஷ்டி சாமிக்கு வைப்பாங்க. மொத்தம் 3 டவல். எங்களுக்கு ஒரு டவல், அம்மாவுக்கு 2 டவல். இதெல்லாம் வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக பர்ச்சேஸ் பண்ணது. நான் வந்து ஒரு சாரீ, பழைய சாரீ இன்னும் யூஸ் பண்ணாத சாரீ ஒன்று இருக்குது, தைக்காமல் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து அதையே சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஹஸ்பண்டுக்கு வந்து ஒன்றும் வாங்கலை, பையனுக்கும் ஒன்றும் வாங்கலை. ஏன்னா தீபாவளி டைமில் வாங்கணும் அப்படின்றதுக்காக அவங்க 2 பேருக்கும் எதுவும் வாங்கலை. தான் pongal shopping வந்து முடிஞ்சிடுச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த சாரீஸை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12,000 பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் நமக்கு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஒரு 1000 ரூபான்னு எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் எப்படின்னா ரேஷனில் கொடுப்பாங்க நமக்கு பொங்கலுக்காக, அதை சாமிக்கு வச்சுருவோம். இந்த 1000 ரூபாய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு எதுக்காச்சும் தேவை அப்படின்னா அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன். பேலன்ஸு மிச்சம் 2000 இருக்குது. இதை வந்து நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து எல்லாருக்குமே நிறைய பட்ஜெட் போகும். ஆனால் என்னை பொறுத்த வரையும் எனக்கு கம்மியாக தான் ஆகும். ஏன்னா நான் போன மாதத்துக்கே கொஞ்சம் பட்ஜெட்லாம் போட்டேன். வேறு வேறு சேவிங்ஸ்லாம் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை எல்லாமே உங்கள் கூட அப்புறம் ஷேர் பண்ணுறேன். வந்து எது எதெல்லாம் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி பண்ண போகிறீங்கன்றதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எதை வந்து நம்ம வந்து கூகுள் பேலேயே வச்சுப்போம் எந்த அமௌண்ட்டை அப்படின்றதையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு இவ்வளோ செலவாச்சு, இன்னைக்கு இவ்வளோ ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்ட்டு. எனக்கு ஜனவரி 1ஆம் தேதி 20 ரூபாய் செலவாயிருக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்டில் வாங்கியிருக்கேன் 20 ரூபாய்க்கு அந்த செலவாயிருக்கு. அதையும் நான் எழுதி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு ஒரு ரூபாவும் செலவாகிறது எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு சேவிங்ஸ் வந்து நான் வந்து நிறைய சேவிங்ஸ் பண்ண போகிறேன். அதெல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த மாதம் நம்ம பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகமாக போகாது. பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் இருந்தாலும் சரி நமக்கு ரொம்ப அதிகமாக ஆகாது, கம்மியாக தான் ஆகும். ஏன்னா நான் முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணி ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு பொருள் வாங்கி வச்சுட்டேன். பொங்கல் செலிப்ரேஷனுக்கான சாரீஸும் சரி ஒரு ஒரு மாதமும் வரும்போதே நான் வாங்கி வச்சுட்டேன். அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது எல்லாம் தான் பொங்கலுக்கான ட்ரெஸ்ஸு நம்ம வாங்கினது. டவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட் தான், 144 ரூபாய் அப்படின்னாலும் இது வந்து டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி தானே நமக்கு தருவாங்க, அந்த மாதிரி கிடச்சது தான் ஒரு டவலு. இன்னொரு டவல் பார்த்தீங்கன்னா 156 ரூபாய் அப்படின்னாலும் எம்ஆர்பி ரேட்டு நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தான் தந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து நான் பர்பிள் கலர் பிடிச்சி எடுத்தேன், 156 ரூபாய். இதுவும் வந்து காட்டன் சாரீஸ் தான் ரொம்ப பிடிக்கும், அதிகமாக அதை தான் கட்டுவாங்கன்றதுக்காக அவங்களுக்காக காட்டன் சாரீ பர்ச்சேஸ் பண்ணது. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 311 ரூபா, 311 ருபீஸ் இந்த சாரீ. வேஷ்டி வந்து 3 வேஷ்டி வாங்கியிருக்கேன். அப்பாக்காக 2, என் ஹஸ்பண்டுக்காக 1. அது சாமிக்கு வைக்கணுன்றதுக்காக பர்ச்சேஸ் பண்ணது சாரீ. இந்த சாரீ வந்து அம்மாக்காக எடுத்தது. அவங்க மோஸ்ட்டாக காட்டன் தான் விரும்புவாங்க, அதனால அம்மாக்காக எடுத்த சாரீ இந்த சாரியும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தைக்காக, அவங்களுக்காக எடுத்த சாரீ இது. அவங்க வந்து கட்டம் போட்ட சாரீஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த சாரீ வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம் நானும் என் ஹஸ்பண்டும். இதுதான் எங்களோட pongal shopping. இதுக்கப்புறம் எதுவும் எடுக்கலைன்னா இவ்வளோ தான் பர்ச்சேஸ் பண்ணேன். காட்டின 3 சாரீஸ்க்கு, 3 வேஷ்டிக்கு, 3 டவலுக்கு எனக்கு வந்து 3500 ரூபாய் ஆயிருக்கு. டைம் வாங்கினது கிடையாது. நான் அந்த சைடு போகும்போது என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டு மந்த்லி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று ஒன்றும் பார்த்து வாங்கினது. ஏன்னா அம்மா வந்து காட்டன் சாரீஸ் தான் கட்டுவாங்க, அத்தை வந்து அந்த மாதிரி சாரீஸ் கட்டுவாங்க, அவங்களுக்கு பிடிக்கும்ன்றதுக்காக பர்ச்சேஸ் பண்ணது. ஒரே வாட்டி நான் போய் வாங்கினேன் அப்படின்னா வந்து நான் வந்து செலவு பண்ணிட்டு போயிட்டு வாங்கலை, பக்கத்துலேயே தான். ஒரு ஒரு வாட்டியும் வந்து நான் போகும்போது வந்து இவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக போய் வாங்கினது. ஏன்னா நான் ஒரே டைமில் என்னால் வந்து அவ்வளோத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட முடியாது. ஏன்னா பொங்கல் டைமில் என்கிட்ட அவ்வளோ காசு இருக்குமானு தெரியாது, அந்த மந்த் என்னால் அந்த பட்ஜெட் வந்து தாங்க முடியுமானு தெரியாது. அதனால் ஒரு ஒரு மந்த்துக்கும் எடுத்து வச்சது தான் அந்த பொங்கல் ஷாப்பிங்க்கு. நம்ம சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும், மற்ற பொருள்லாம் வீட்டில் இருக்குது அப்படின்றதுக்காக அதை வந்து எடுத்து செலக்ட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, எவ்வளோ அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த செலவை வந்து ஒரு 1000 ரூபாவை எடுத்துகிட்டு நம்ம அதை உண்டியலில் போட்டுடலாம். இன்னொரு கடைசியாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். பட்ஜெட் போடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டைரி வாங்குறது, நோட்டு வாங்குறது, பென்னுன்னு வாங்குறது, அதுக்கான கலர் கலர் திங்ஸ் வாங்குறது, இதெல்லாம் பண்ணுறதை விட்டு அதுக்காக செலவு பண்ணுறதை விட்டுட்டு நமக்கு கிடைக்கும் இல்லையா. இப்போ வந்து டைரி வந்து நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நம்ம ஹஸ்பண்டோ பசங்களோ ஸ்கூல்ல இருந்து நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுவும் நிறைய காலியாக தான் இருக்கும், யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம், ஸ்கூலே முடிய போகுது. ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும் போதும் அப்படி தான், என் ஸ்கூல் 12th school notes எல்லாம் இருக்குது, அதை வச்சு தான் இது வரையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் தான் பட்ஜெட்டாக போட்டுட்டு இருக்கேன். நீங்கள் வந்து மற்ற பொருட்களுக்கு போய் செலவு பண்ணுறதுல விட்டுட்டு அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் இதெல்லாம் வாங்குறது, மற்ற வாங்குறது அப்படின்றத விட்டுட்டு உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வந்து ரீயூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் போயிட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி 500 ரூபாய் செலவு பண்ணி வாங்காதீங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு லேப்டாப் இருக்குது அப்படின்னா அதுலேயே நீங்களே ஒரு பட்ஜெட் பிளானை க்ரியேட் பண்ணிட்டு நீங்களே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் வந்து அதுக்குன்னு கஷ்டப்பட்டு மெனக்கிட்டு ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ண வேணாம். உங்களோட நோட்லேயே நீங்கள் கலர் கலராக பென்ஸ் எடுத்து, பசங்க கிட்ட இருக்கும் இல்லையா, இல்லை நம்மக்கிட்ட கலர் கலராக பென் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி பிளான் போட்டு நீங்கள் வந்து பிளானராக யூஸ் பண்ணிக்கோங்க. 2024 பட்ஜெட் பிளானராக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு மெனக்கிட்டு தனியாக செலவு பண்ணி வாங்காதீங்க எந்த ஒரு பொருளையும். உங்களுக்கு அந்த பொருள் தேவையான்னு பாருங்கள், ஒரு 2-3 தடவை யோசிங்க, இதுக்கு நம்ம செலவு பண்ணணுமான்னு யோசிச்சு அப்புறம் செலவு பண்ணி வாங்குங்க அந்த பொருளை. வரையும் வந்து என்னோட 12th notes எல்லாம் நிறையா மிச்சம் ஆயிருக்கு. ஸ்கூல் படிக்கிற உங்கள் பசங்க இருந்தால் தெரியும் உங்களுக்கு, நிறைய நோட் காலியாக தான் இருக்குது. அதை வச்சு தான் நான் இது வரையும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரையும் நான்ட்டு போயிட்டு தனியாக இதுக்காக செலவு பண்ணி ஒரு பிளானர் வாங்குறதோ எதுவும் பண்ணுறது கிடையாது. இப்போ இந்த டைரியும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த டைரி, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்த டைரி. இதையே நம்ம தூக்கி போடணும், இதை நம்ம பிளானராக யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து வீடியோஸ்க்கு எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து போயிட்டு மெனக்கிட்டு தனியாக செலவு பண்ணி எதையும் வாங்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு சேவிங்ஸ் பண்ணுறீங்களா, இதுக்குன்னு தனியாக ஒரு 500 ரூபாய் கொடுத்து உண்டியல் வாங்குறத விட்டு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வந்து அந்த டப்பா இருக்கா, அழகாக இருக்கா, அதை நம்ம க்ரியேட் பண்ணி அதை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கோங்க. செலவு பண்ணி நம்ம வந்து சேமிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பட்ஜெட் போட்டீங்க அப்படின்றது எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.